விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன் சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும் விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராசூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் ம் பாரளுமன்றத்துல கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினரான திரு விஜய் வசந்த் அவர்கள் மக்களுக்காக சில முக்கியமான தேவைகளை எழுப்பியிருக்காரு அதாவது நகர்ப்புறத்துல வசிக்கிற விவசாயிகளுக்கு வங்கிகள் கடன் வழங்க மறுக்கிறதை எதிர்த்து கோரிக்கை வச்சிருக்காரு அதோட கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்களோட நலன்காக அவரு தீர்மானத்தையும் முன்னெடுத்திருக்காரு இந்தியன் ரயில்வே உட்கட்டமைப்பு வசதிகளை பெருக்க வேண்டும் அப்படின்னும் விபத்துகளை தவிர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னும் அவரு பாராளுமன்றத்துல பேசிருக்காரு மீன் பிடிக்கும் போது இந்திய கப்பற்படையின் நீர்மூழ்கி கப்பல் மோதி விபத்துக்குள்ளாகி காணாமல் போன மீனவர்களை தேடி கண்டுபிடிக்க அவர் நடவடிக்கைகளும் எடுத்திருக்காரு அது மட்டும் முதல் குமரி வரை நதிகளை இணைக்கவும் அவர் கோரிக்கை வச்சிருக்காரு வந்து அந்த ஒரு எண்ணம் இருந்துட்டே அதுதான் வந்து நம்ம ஒரு பெரிய பண்ணல இப்ப இந்த இதுவே அது பிறகு அந்த டைம் சோ அந்த தான் நாங்க வந்து சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குங்கிற மாதிரி காங்கிரஸ் சில தலைவர்கள் பேசினாங்க ஸோ எளிமையா நடந்துருச்சு அவங்களுக்கு இந்த சீட் வந்தது இல்ல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது ஏன்னா வந்து அதாவது அப்பாவோடைய தொண்டு காங்கிரஸ் கட்சிக்கு பாத்தீங்கன்னா வந்து ஈடு கொடுக்க முடியாத ஒரு கட்சிக்கு மட்டும் மக்களுக்கும் சரி சமுதாயத்துக்கும் சரி அதே மாதிரி வந்து வியாபாரிகளுக்கும் சரி ஸோ அவங்களோட ஜேர்னி வந்து ஒரு பெரிய ஜேர்னி அவங்களுடைய கனவு ஃபுல்ஃபில் ஆனது டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒரு எம்பிஏ ஆகி அவங்க அந்த டேர்ம முடிக்க முடியாம அவங்க வந்து கொரோனா பாதிக்கப்பட்டு இறந்துட்டாங்க இதுல வந்து என்னன்னா வந்து அந்த டைம்ல தான் வந்து எனக்கு வந்து அப்பாவோட கனவுகளை நிஜமாக்கணும் ஏன்னா அது வரைக்கும் இருக்கும்போது நம்ம ஒரு ஃப்ரெண்ட் ரன்னார இல்லை நான் வந்து அரசியல் இருந்தாலும் அப்பா கூட நான் ஃபர்ஸ்ட் அப்பா மேயர் எலெக்ஷன்ல இருந்து கேம்பெயின்ஸ் போயிருக்கேன் அப்பா காலேஜ் ஸ்டூடெண்ட் நான் ஓகே சோ அந்த மாதிரி நம்ம பிஐந்து அப்பா இப்படி பண்ணலாம்ப்பா அப்படி பண்ணலாம் கன்னியாகுமரி வரும்போது நாங்கள் ரொம்ப இன்வால்வ் ஆயிருந்தோம் ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா வந்து நோல் டாட்டா அவர்களை பார்த்து வந்து டிசிஎஸ் கொண்டு வரணும்னு கேட்டோம் அதே மாதிரி ஒரு ஜப்பான் நிறுவனத்தோட வந்து கடன் சீத்தது எப்படி பண்ணலாம் பேசணும் அப்பா வந்து முயற்சி எடுத்து ஏர்போர்ட்டே வர ஃபீஸபிலிட்டி இல்லைன்னு சொல்லும்போது ஒரு எக்ஸ்பர்ட்ஸை கூட்டு வந்து அவங்கள டெல்லி கூட்டு போய் வாங்கி எஸ் எஸ் ஃபீஸபிள் சொல்லி ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ணி செகண்ட் ஃபேஸ் ஓகே ஸோ இந்த மாதிரி ஒரு விஷனோட போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மறைந்தவனு ஐயோ அது இது பண்ண வேண்டிய கடமை நம்மளுடைய கடமைன்னு நான் சொல்லுவேன் ஒரு தந்தையை விட்டுப்பட பண்ணிக்கிறேன் மகனாக செய்ய வேண்டியது அது குடும்ப ரீதியாகவும் சரி வசந்தன் கோவா இருந்தாலும் சரி சமூகப்படியா இருந்தாலும் சரி வந்து இது எனக்கு கடமைதான் எடுத்து உங்களுக்கு அந்த கடமையா அதை நம்ம பண்ணணுங்கிற ஒரு ஆசையும் கடமையும் இருக்கு பட் கட்சிக்குள்ள அதை முழுமையா ஒத்துக்கிட்டாங்களா கட்சிக்குள்ள வந்து முழுமையா ஒத்துக்கிட்டாங்கன்னா நான் வந்து மறைந்த பின்பு நான் உள்ள வரல அதுக்கு முன்னாடி பார்த்து ஏஐசிசி மெம்பராக இருந்திருக்கேன்

வச்சிருக்காங்க அவங்க வந்து இது வச்சிருக்காங்க ஏன்னா வந்து வந்து அப்பா போது ராகுல் காந்தி அங்கே சொல்லி கொடுத்தவங்களும் இருக்காங்க ஸோ அதனால அந்த விருப்பத்தை ஒரு அகில தலைவர் நம்ம தொகுதியில் கன்னியாகுமரி வந்து காங்கிரஸோட கோட்டையாக இருந்த ஒரு இது வெற்றி பெற்ற ஒரு இது எல்லாருமே வெற்றி பெற்ற ஒரு காங்கிரஸோட இதாக இருந்ததுனால அந்த ஒரு பலம் இருக்கிறதுனால வந்து வந்து பண்ணால் நல்லா இருக்கும் இப்போ கொடுத்தா அளவுக்கு காங்கிரஸ் ரொம்ப மக்கள் மக்கள் என்ன ரெஸ்பான்ஸ் ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப இருக்கு அதே மாதிரி என்னன்னா வந்து ஆதரவும் அதாவது வந்து முதற்கண் வந்து கட்சியுடைய ஸ்ட்ரென்த்தும் இந்த எங்களுடைய கூட்டணியோடைய பலமும் அது போல அப்பா விட்டு சென்ற பணிகளும் அது போல ராகுல் காந்தி அவர்களுடைய வருகை அது வந்து அந்த கரெக்டாக அந்த மார்ச் ஒன்று வந்தது வந்து ஒரு பெரிய எழுச்சியை கொடுத்துரு எங்க தொண்டர்கள் மத்தியிலும் சரி பொதுமக்கள் அதுலேயும் ஓகே அவர் நம்ம ஊர் வந்திருக்காங்க அவர் பண்ண அதாவது ஒரு தலைவராக வராமல் ஒரு தொண்டனாகவும் சராசரி மனிதனாக வந்தேன் இப்போ நீங்கள் வந்து எல்லா தலைவரும் வராங்க மீட்டிங் போடுறாங்க போறாங்க அப்படி இல்லாம ரோட்ல ஒரு டீ கடையில் நின்று ஒரு பையனை கூப்பிட்டு பேசி அவங்ககிட்ட ரன்னிங் இன்ட்ரஸ்ட் இல்லைன்னா ஷூஸ் இருக்கா இல்லைன்னா ஷூஸ் வாங்கி கொடுத்து அனுப்புறேன் ஸோ இந்த மாதிரி ஒரு இதுக்கு பர்சனல் கனெக்ட் திடீர்னு போயிட்டு ஸ்கூல்ல போய் தண்டனல் எடுக்கிறாரு இன்டராக்ட் பண்ற ஸ்டூடெண்ட்ஸோட அதே மாதிரி பார்த்தா இது முந்தின இதில் பார்த்தா நெசவாளிகளும் சரி விவசாயிகள் இன்ட்ராக்ஷன் மீனவர்கள் அந்த மாதிரி எல்லாரோட கனெக்ட் பண்ணும்போது வந்து ஓ நம்மளோட ஒருத்தர் அவர் அப்படின்ற ஒரு அஃபினிட்டி வருது அது போக மட்டும் இல்லாமல் இப்போ ஆளுகின்ற பிஜேபி அரசு மீது உள்ள எதிர்ப்பும் அதிருப்தியும் கூட ஒரு பெரிய பலமாகும் கன்னியாகுமரியில பிஜேபிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங் பொன்னார் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் தான் இல்லையா அதை மறக்க முடியாது கண்டிப்பா அதை நம்ம மறக்க முடியாது நம்ம வந்து அதாவது பிஜேபி தரப்பில் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஒரு இரண்டு முறை எம்பி ஆகி இருந்தவர்கள் தான் ஒரு பெரிய வேட்பாளர் தான் ஆனாலும் எங்களுடைய கூட்டணி அதாவது எங்கள் திமுக சார்ந்த கூட்டணி வந்து மிக பலமான கூட்டணி சொல்லலாம் அது வந்து திமுக மட்டும் இல்லாமல் எங்களை சார்ந்திருந்த மதிமுக அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள் அதுக்கப்புறம் முஸ்லீம் லீக் அதுக்கப்புறம் மனிதநேய கட்சி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து எங்களுடைய ஒவ்வொரு பேஸையும் கவர் பண்ணுது அதாவது ஒரு முஸ்லீம்ஸ் கவர் பண்ணது திமுக ஸ்ட்ராங்கோல் மதிமுக ஸ்ட்ராங்கோல் அந்த மாதிரி வந்து எல்லா பாக்கெட்டும் கவர் பண்ணி முடியும் எங்களோட ஸ்ட்ரென்த்தை வந்து நான் இன்னும் மொபைலைஸ் பண்ணி வச்சிருக்கோம் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து எங்களுடைய ஷார்ட் விக்ட்ரின்னு சொன்னோம் ஸோ கூட்டணியோட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அந்த கூட்டணியை ஒரு பெரிய வெற்றி தேடித்தரும்னு சொல்றீங்க கண்டிப்பா திரு வசந்தகுமார் அவர்களுக்கு கன்னியாகுமரி தொகுதி மக்கள் வாக்களிச்சாங்க ஏன் விஜய் வசந்த் அவர்களுக்கு வாக்களிக்கணும் ஏன் உங்களுக்கு வாக்களிக்கணும் அது வசந்தகுமார் அவர்களுக்கு வாக்களித்தனால விஜய் வசந்த் வாக்களிக்கணும்னு சொல்ல வரல ஆனால் ஒரு காங்கிரஸ் வேட்பாளராகவும் அதே போட்டுமல்ல வசந்தகுமார் அவர்கள் வந்து இந்த மக்களுக்கும் கன்னியாகுமரி மக்களுக்கும் பல துண்டுகளை செஞ்சுருக்காங்க அது விட்டுப்போன பணிகளை வந்து அவர் மகன் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது அது மட்டும் இல்லாமல் வந்து நான் வந்து ஒரு வாரிசாக வந்து வந்து நேராக போயிட்டு வந்து நான் நேராக டெல்லியில இங்கேயும் போய் வரல அடுத்த நாளே மக்களை சந்திச்சு மக்களோடு இருந்த எல்லா நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு எல்லாரோட குறைகளை கேட்டுட்டு இருக்கோம் மக்களோட மக்களாக இருந்தோம் அதை ஏன்னா எடுத்தோன்னா அக்சப்ட் பண்ணிக்கட்டேன் கேட்கிற கேள்விக்குறத சொல்லுற அது அக்செப்ட் பண்ண வைக்கிறதுக்கு நான் ஒர்க் பண்ணேன் அதனால வந்து அப்பாவுடைய இடத்தை வந்து மகன் வந்து நிரப்பாரு என்ற நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுத்தேன் அந்த நம்பிக்கையை வந்து எல்லாருமே பெருசாவே இருக்கு அதனால வெற்றி வாய்ப்பு ரொம்ப நல்லது குமரி மாவட்டத்துல வரீங்க ரொம்ப படிச்ச மாவட்டம் ஆனா அங்க நிறைய பிரச்சனைகளும் இருக்கு அதை கரெக்ட் ஐடென்டிஃபை பண்ணிருக்கீங்களா என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்கீங்க கண்டிப்பா அதாவது வந்து நீ கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மிக்ஸ் ஆஃப் ஆல்னு சொல்லலாம் அதாவது கடல் இருக்குது மலை இருக்குது எல்லாமே இருக்குது அதனால் வந்து மக்களுடைய தேவைகளும் அவங்களுடைய இதுவும் நிறைய வே வேறுபாடுகள் இருக்குது ஒரு ஒரு பாக்கெட்டையும் நாங்கள் அனலைஸ் பண்ணுறோம் அனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் அதாவது இந்த மக்களுக்கு இது தேவை இவங்களுக்கு இது தேவையில்லை என்ற அளவுக்கு அனலைஸ் பண்ணி வச்சிருக்கோம் மக்களுக்கு விரோதமான எந்த ஒரு சட்டத்தையும் கொண்டு வரக்கூடாது என்ற ஒரு முடிவும் மக்களுக்கு எப்பவுமே நன்மை கொடுக்கணும் ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அவங்க மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துற அளவுக்கு என்ன செய்யணும் அந்த திட்டங்களை கொண்டு வந்து தெரிஞ்சவரை குமரி மாவட்டத்தில் வாழ்வாதாரம் ஓரளவுக்கு நல்ல வாழ்வாதாரம் இருக்கும் எல்லாமே படித்தவங்களா இருப்பாங்க வேலையில இருப்பாங்க ஆனால் என்னன்னா அங்கே என்ன வேலை கிடைக்குன்னா ஒன்று படித்து முடிச்சா டீச்சர் பெண்களாக இருந்தால் நர்ஸு அப்படி இல்லைன்னா இப்ப ஒரு சமீப பத்து பத்து வருடங்களாக சாப்ட்வேர் இன்ஜினியர் நிறைய பேர் வந்து சென்னையில வேலை பாக்குறாங்க ஃபாரின் போவாங்க கப்பல் போவாங்க இந்த மாதிரி வேலை செய்வாங்களே தவிர மாவட்டத்துக்குள்ள வேற என்ன வேலை வாய்ப்புனா எதுவுமே பெருசா கிடையாது கிடையாது கம்பெனிஸ் கிடையாது அப்ப அதற்கான திட்டங்கள் என்ன அதற்கான திட்டங்கள் நிறைய கொண்டு வர திட்டங்கள் நிறைய இருக்குது ஏன் சொல்லிட்டீங்கன்னா வந்து நீங்க சொன்ன ரெக்யர்மெண்ட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வக்கீல்களும் இவன் பர நிறைய இருக்குது டாக்டர்ஸ் நிறைய இருக்கிறாங்க நீ நர்ஸ் டாக்டர்ஸ் அது மட்டும் இல்லாமல் வந்து லிட்ரஸி ரேட் அதிகம் இருக்கிறதுனால வந்து இவங்க பல இடங்களில் ஸ்ப்ரெட் பண்ணி ஸோ அது மட்டும் தொழிற்சாலைகளை கொண்டு வரது வந்து ஒரு ஒரு சில பாக்கெட்ல கொண்டு வரலாம் நீ பாத்தீங்கன்னா நீ தொழிற்சாலைகள் வந்து ஒரு இடத்துல கூட அதே மாதிரி கதை வந்து டெவலப் பண்றது என்னென்ன கொண்டு வரணும் ஸோ தொழிற்சாலைகளை கொண்டு வரது அதனால வந்து ஒவ்வொரு ஊர் இப்போ பார்த்தீங்கன்னா ரப்பர் ஃபேக்டரி இருக்காங்க ரப்பர் ஃபேக்ட்ரிய வந்து நம்ம டெவலப் பண்ணலாம் சோ வந்து அதமா தொழிற்சாலை நிறைய இருக்கு அதே மாதிரி வேலை வாய்ப்பு திட்டங்களும் நிறைய கொண்டு வரலாம் என்னன்னா நம்ம மக்கள் என்னென்னா இங்க இருக்கிற மக்கள் எல்லாமே பாதி பாதிப்பில் வெளியேதான் இருக்காங்க இப்போ கொரோனால தான் நமக்கு பாதிப்பு ஊர்ல இருக்கும் இவ்வளவு பேர் வந்து நம்ம ஊரை சார்ந்தவங்க இந்த தமிழ்நாடு மொத்தம் இருக்காங்க தெரியும் குறைந்த விலை நிறைய தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன் சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும் விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பேர ஷூ இப்போது உங்கள் டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரி